நமஸ்காரம். எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். சாக்தேய தந்திரத்தில் மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று குமாரி பூஜை, இல்லை கன்யா பூஜை. இதில் வயது முதிராத, அதானது பருவமடையாத ஒரு சிறுமியை தெய்வீக தாயின் உடல் ரூபமாக கருதி வழிபடுகிறோம். இந்த வழிபாடு அவ்வளவு முக்கியமும் சக்தி வாய்ந்ததும் ஆழமான பலனை தருவதுமாக கருதப்படுகிறது. ஏறத்தாழ அனைத்து தந்திர சாஸ்திரங்களிலும் குமாரி பூஜையை பற்றிய விவரங்கள் குறிப்பிட்டுள்ளன. குமாரி பூஜை இல்லாமல் தேவி உபாசனை முழுமையடைவதில்லை என்று கூட சொல்லப்படுகிறது. இதிலிருந்து காலப்போக்கில் குறிப்பாக வட இந்தியாவில் நவராத்திரி காலத்தில் அஷ்டமி மற்றும் நவமி தினங்களில் சிறுமிகளை வீட்டிற்கழைத்து உணவு பரிசுகள் வழங்கி மகிழ்விக்கும் வழக்கம் உருவானது. அந்த சிறுமிகளை மகிழ்விப்பதன் மூலம் தேவியை மகிழ்விக்கிறோம் என்பதே அது அந்த நம்பிக்கை. இது சமூகத்தில் உருவான ஒரு சாதாரண ஒரு லோகாச்சாரம் என்று சொல்ல முடியாது. இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் உறுதியான அடித்தளம் உள்ளது. சாஸ்திரங்கள் மேலும் ஒருபடி சென்று வயது வேறுபாடுகளை கொண்ட குமாரிகள் தேவியின் வேறு வேறு ரூபங்களுக்கு ஏற்றவர்கள் என்றும் கூறுகின்றன. வழிபடப்படும் ஒவ்வொரு குமாரியும் தேவியின் ஏதோ ஒரு ரூபமாகவோ அல்லது மகாவித்யைகளில் ஒருவரின் வெளிப்பாடாகவோ கருதப்படுகிறாள். பூஜை செய்யப்பட்ட பின் அந்த சிறுமி இயல்பாகவும் தன்னிச்சையாகவும் மகிழ்ச்சி அடைகிறாள் என்றால், நீங்கள் எந்த ரூபத்தில் தேவியை வழிபட்டீர்களோ அந்த தேவி உங்களிடம் திருப்தி அடைந்துள்ளார் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. இங்கு அந்த சிறுமி மகிழ்ச்சி, அவளுடைய மகிழ்ச்சி மிக முக்கியம். சில இடங்களில் பரிசு பெற்ற பின் இப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொடுப்பார்கள். அது நாடகமோ பயிற்சியோ, அதில் உண்மையான சக்தி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் எந்த ஒரு பிராக்டிஸும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அந்த குழந்தையை இயல்பாக அது சந்தோஷம் அடைந்தது என்றால் தேவியின் திருப்தியை அது வெளிப்படுத்துகிறது. இது முக்கியமாக பால திரிபுர சுந்தரி சாதனை செய்பவர்கள், பாலாவின் பூஜை, அவளுடைய உபாசனை செய்பவர்களுக்கு இந்த கன்யா பூஜை மிகவும் அவசியமானது. எந்த தேவியின் ஒரு பூஜையோ இல்லை ஹோமமோ இல்லை சாதனையோ முடிந்த பிறகு ஒரு கன்யா பூஜை செய்வது சிறந்தது. அது முடியவில்லை என்றால் குறைந்த பட்சம் அந்த கன்யா பொண்களுக்கு உணவு அளிப்பது ரொம்பவும் அவசியம் என்றுதான் கூறுவேன். இது அளவிட முடியாத ஒரு ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு தரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஒரு குழந்தை என்பது தாயின் மிக தூய்மையான வெளிப்பாடு. பெண் குழந்தை தாயின் ரொம்ப ஒரு தூய்மையான வெளிப்பாடு என்று சொல்லலாம். முறையான கன்யா பூஜை செய்யப்படும் போது பிரதான தேவி பூஜை, மந்திர சாதனை அனைத்தும் முடிந்த பிறகு ஒரு சரியான பாவம், பக்தி, நம்பிக்கையுடன் இந்த பொன் குழந்தை ஒரு சிறுமி அல்ல, அவள் தேவியே தான், தேவியே இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறாள் என்ற ஒரு பாவத்துடனும் எண்ணத்துடனும் பூஜை செய்தால் தேவியை சுற்றியுள்ள பல யோகினிகள் ஒரு நுண்ணிய முறையில் அந்த குமாரியின் மனதில் பிரவேசித்து அவள் மூலம் உபாசகருக்கு ஆசீர்வாதம் அளிப்பார்கள் என்று புராணங்கள் சொல்லுகிறார். இது சரியான சாதனையுடனும் சரியான மனநிலையுடனும் செய்யப்படும் போது அடிக்கடி நிகழும் ஒரு தெய்வீக அனுபவமாக கருதப்படுகிறது. பாரம்பரிய முறையில் குமாரி பூஜையில் முதலில் குழந்தையை அமர வைக்கிறார்கள். அவளின் பாதங்களை சுத்தமாக கழுவ வேண்டும். அந்த பாதங்களில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், சூரியன், நவகிரகங்கள், அஷ்டபைரவர்கள், அப்புறம் யக்ஷர்கள் என அனைத்து தெய்வங்களையும் ஆவாகனம் செய்கிறார்கள். அதற்கு பின் மலர்கள், குங்குமம், அக்ஷதை முதலியானவை வைத்து முழு பிரபஞ்சமும் அனைத்து சக்திகளும் அந்த குழந்தையின் பாதங்களில் இருக்கின்றன என்ற பாவனையுடன் வழிபடுகிறார்கள். இது தந்திர சாதனையில்தான் ரொம்பவும் மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டாக மேற்கொள்கிறார்கள். சரியான பாவத்துடன் இந்த பூஜை செய்யப்படும் போது அது உபாசகரின் உள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. குமாரி வழிபடப்படும் போது தேவி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாள். அதனால்தான் பல சாஸ்திரங்களில் இதன் மகிமை கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக காமாக்கியா கோவிலில் இதை நேரில் காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. அங்கு பலர் இந்த பூஜையை செய்கிறார்கள். காமாக்கியாவிற்கு முதன்முறையாக செல்பவர்கள் முடிந்தால் குறைந்தது ஒரு குமாரி பூஜையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது முடியவில்லை என்றால் அந்த குழந்தைகளுக்கு உணவு அளிப்பதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ண வேண்டும். எந்த வடிவமாக இருந்தாலும் உணவு, பரிசு எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவர் மனம் மகிழ்ச்சி அடைந்தால் தேவியின் ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த குமாரி என்பது தேவியை சுற்றியுள்ள அனைத்து சக்திகளின் ஒரு ஒருங்கிணைந்த வெளிப்பாடாக நம்பப்படுகிறது. தேவியின் மண்டலத்தில் அனைத்து விதமான உயிர்களும் சக்திகளும் நிறைந்துள்ளன. அந்த குழந்தை மகிழ்ந்தால் தேவியின் பரிவார தேவதைகளும் உபாசகரிடம் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தேவி உபாசனையில் குமாரி பூஜை இல்லை கன்யா பூஜை அடிப்படை மற்றும் மிக முக்கியமான ஒரு அங்கம். நீங்கள் செய்த பூஜை முழுமையடைந்ததா, தேவி அதை ஏற்றுக்கொண்டாரா என்பது அறிய இது ஒரு அளவுகோலாக தந்திர வித்யையில் கருதப்படுகிறது.
குமாரி பூஜையில் கொஞ்சம் நுணுக்கங்களும் இருக்கிறது. ஆனால் புதிதாக செய்பவர்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடாது என்பதால் அனைத்தையும் ஒரே எபிசோடில் சொல்லவில்லை. பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால், பயிற்சி இல்லாமல் இயல்பாக நடைபெறும் குமாரி பூஜையில் பூஜை முடிந்து அந்த குழந்தையின் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் பெறும்போது அந்த குழந்தை தன்னிச்சையாக மகிழ்ந்தால் அது தேவியும் அவளின் யோகினிகளும் உங்களிடம் திருப்தி அடைந்துள்ளார்கள் என்பதற்கான உறுதியான அறிகுறியாக நினைக்கலாம். அதன் பின் சாதனையில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக வரும் என்று நம்பலாம். சாதாரணமாக குமாரி பூஜை, பிரதான தேவி பூஜை, அது ஹோமம் எல்லாம் முடிந்த பின்னு செய்யப்படுகிறது. இது உங்கள் பூஜை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது தெளிவாக காட்டும். சமீபத்தில் ஒரு பக்தர் அவருடைய காமாக்கியா கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை சொல்லியுள்ளார். அவர் ஒரு அம்பாள் உபாசகர். அவர் காமாக்கியா கருவறையில் இருக்கும் பொழுது ஒரு சிறுமி திடீரென்று வந்து அவர் அருகில் வந்து ஒரு மந்திரத்தை சொல்ல தொடங்கினாளாம். அது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு பின் இந்த மந்திரத்தை இவர் ஒரு மூத்த சக்தி உபாசகரிடம் சொன்னபோது இதை தேவியின் மந்திர உபதேசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் உபதேசித்தாராம். அந்த அறிவுரை அவருக்கு கிடைத்தது. அதன் பின் அந்த மந்திரத்தை முழுமையாக அனுஷ்டானம் செய்து அதில் ஒரு ஆன்மீக அனுபவம் அவரால் பெற முடிந்தது என்று ஒரு தேவி உபாசகர் அவருடைய அனுபவத்தை சொன்னதுதான் இந்த இடத்தில் ஞாபகம் வருகிறது. குமாரி பூஜை மிக அழகானதும் மிக சக்தி வாய்ந்ததும், குறிப்பாக சுக்கிரன் அதாவது வீனஸ் சம்பந்தப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்யவும், குடும்ப வாழ்க்கை, நம்ம நிதி, மகிழ்ச்சி தொடர்பான எல்லா அதற்குண்டான எல்லா தடைகளும் எளிதில் நீக்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த குழந்தையின் பாதங்களை கழுவிய நீரை உடலிலும் தலையிலும் அபிஷேகமாக எடுத்தால் சுக்கிரனின் ஏதாவது தோஷம் இருந்தால் அது முழுமையாக நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சிலருக்கு ஒரு முறை செய்தாலே போதும், சிலருக்கு 9 குமாரிகள் அல்லது பல வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து செய்ய ஒரு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். பூஜையின் போது குமாரியின் அந்த நடத்தை அந்த பிரச்சனையின் தீவிரத்தையும் கடந்த ஜென்ம கர்மங்களையும் வெளிப்படுத்தும். அந்த பூஜையின் கடைசியில் அந்த குழந்தை இயல்பாக மகிழ்ச்சி அடைந்தால் உங்களுடைய அந்த பூஜை வெற்றிகரமாக முடிந்தது என்று நம்பப்படுகிறது என்று பல தேவி உபாசகர்களும் சொல்கிறார்கள். நம்மளால குறைந்தபட்சம் அந்த குழந்தைக்கு ஒரு அன்னதானம் கொடுத்து, இல்லை ஒரு வஸ்திரமோ, இல்லை ஏதாவது அந்த குழந்தைக்கு உபகாரப்படும் ஏதாவது ஒரு கருவியோ தானமாக கொடுப்பது அம்பாளின் ஒரு அனுகிரகத்தை பெற்றுத்தரும் என்று இங்கே சொல்ல விரும்புகிறேன். இன்னும் பயனுள்ள மற்றொரு தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, நமஸ்காரம்.